Hi friends, healthy and டேஸ்டியான உளுந்து கஞ்சியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக எள்ளு துவையலும் எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. 1 கப் அரிசி, அரை கப் உளுந்து ரெண்டையும் கழுவி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு, 10 பல் பூண்டு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான கஞ்சி ரெடியாகி வந்துடும். கஞ்சிக்கு டேஸ்ட்டே இந்த தேங்காய் பூ தான். ஃப்ரெஷ்ஷாக துருவி போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எள்ளு துவையல் எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். கடாயில் 1 கப் எள்ளு சேர்த்து எண்ணெய் எதுவும் சேர்க்காம மணம் வர வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். அதே கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து 6 பல் பூண்டு, 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி சேர்த்து வதக்கி தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் ஆற வச்சிருந்த எள்ளு சேர்த்து பவுடர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வதக்கி வச்சிருந்த தேங்காய், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான எள்ளு துவையலும் ரெடி ஆயிரும். இந்த கஞ்சிக்கு எள்ளு துவையல், பருப்பு துவையல், காண துவையல் இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு எள்ளு துவையல் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. Thank you friends, tata, bye.